வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இது என்னுடைய நண்பர்கள். வருட வருடம் வந்து இந்த விண்டோ ஏசிக்கு பின்பக்கம் வந்து இது வந்து குட்டி போடும், இங்கேயே வளரும். நாலு குட்டிகள் மூணு குட்டிகள் வளரும். ஒவ்வொரு வருடமும் நடக்கிற நிகழ்வு. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அது என்ன ஆயிடுச்சுன்னா, வெளிப்புறமாக எப்போவுமே அணில்கள் மாத்திரம் வீட்டுக்குள்ளே வராது, மரங்களில் இருக்கும். ஆனால் குட்டி போடுறது வீட்டுக்கு வெளிப்புறமாக இருக்கிற பகுதிகளில் வந்து கூடு அமைச்சு தான் குட்டி போடும். ஆனால் இந்த தடவை வெயிலோட தன்மை தெரிஞ்சதாலவா என்னன்னு தெரியலை, எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பீரோ மேலே ஒரு சின்ன கூடு கட்டி அதில் வந்து குட்டி போட்டிருந்தது. நான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன் நான். ஏன்னா என்னைக்காவது மறந்து போய் இந்த ஜன்னல் கதவை மூடிடுவோமோ, அது தாய் அணில் வந்து போகிறதுக்கு நம்ம ஏதாவது சிரமப்படுத்திடுவோமோன்னு என்றைக்குமே திறந்தே வச்சுருந்தேன் நான். ஆனால் இப்போது அது ஒரு மூணு குட்டிகளை போட்டு அதில் ரெண்டு குட்டி இப்போ கொஞ்சம் நேரமாக விளையாடிட்டு இருந்தது. இப்போ ஒரு குட்டி மாத்திரம் இங்கேயே இருக்குது. இப்போ அந்த சந்துக்குள்ளே அது போய் ஒளிஞ்சுக்கிச்சு, வெளியே வருது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.